அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் ஒரு சுருக்கமான கதை தமிழில். திருவண்ணாமலை மாவட்டம் கெங்கவல்லியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் ஆன்மீக மகிமையால் உயர்ந்தது.
இந்த கோயிலின் மூலவராக சிவபெருமான் விஸ்வநாதர் என விளங்குகிறார்.
உடன் அம்மனாக விசாலாட்சி அம்பாள் அருள்பாலிக்கிறார்.
சிறிய கதை. பழம்பெரும் காலங்களில் சிவபெருமான் காசி நகரில் பக்தர்களுக்காக அருள்பாலித்து வந்தார்.
ஒருநாள் அவரது பக்தரான ஒரு முனிவர் தம்மிடம் நிகரான காசியைக் கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான் காசி எனும் ஆன்மீக தெய்வீகத்தை கெங்கவல்லி என்ற பூமியில் காணலாம் என்று தெரிவித்தார்.
முனிவர் அங்கு சென்று தவம் செய்து சிவனின் தரிசனத்தைப் பெறுகிறார். சிவபெருமான் விஸ்வநாதராக காட்சி தந்து அந்த இடம் காசியின் மகிமையைத் தாங்கும் புனித தலம் என பிரகடனமானது. அதற்குப் பிறகு அங்கே விஸ்வநாத சுவாமிக்காக திருக்கோவில் அமைக்கப்பட்டது.